Easy and healthy veg biryani எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இந்த பிரியாணிக்கு தனித்தனியாக வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கணும்னு தேவையே இல்லை, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் புதினா, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், பாதாம் ஒரு 4, முந்திரி ஒரு 4, ஒரு அரை ஸ்பூன் கசகசா எல்லாத்தையும் ஊற போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாதாம் வந்து எனக்கு சரியாக ஊறாததுனால நான் அப்படியே தோலோடு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பிரியாணியை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாய் போட்டு ஆயிலும் நெய்யும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா நெய் மெல்ட் ஆனோடனே சோம்பு, பிரிஞ்சி இலை, ஒரு மராட்டி மொக்கு. மராட்டி மொக்கு தேவையில்லை, நான் இருந்ததுனால சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லை. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம அரிஞ்சு வச்ச காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நான் இன்றைக்கி பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, மீல் மேக்கர் இதெல்லாம் தான் சேர்த்து செஞ்சுருந்தேன் இன்றைக்கி. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினோன்னே தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன். நான் தூள் மிளகு ஜீரகத்தூள் இருந்ததுனால நான் அதை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இல்லைன்னா அரைக்கும் போதே மிளகு ஜீரகம் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு கப் தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்க்கும் போது நல்லா அந்த அரிசி வந்து சாஃப்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இப்போ நல்லா காயெல்லாம் வெந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு, காயெல்லாம் வெந்து. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை அளந்து சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வெந்நீர் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதை தான் சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சுருந்தேன். அதனால் 1க்கு 2 டம்ளர் சேர்த்துருந்தேன். நீங்கள் பாஸ்மதி ஜீரக சம்பா ரைஸாக இருந்ததுன்னா 1க்கு 1.5 சேர்த்துக்கோங்க. இது அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்தது, அதனால் விட்டுட்டேன். எனக்கு ஆனால் இந்த பாத்திரம் வந்து பத்தலை, அதனால் வேறு பாத்திரத்தில் இப்போ மாற்றிக்கிட்டேன்.
இப்போ தண்ணியெலாம் கரெக்டாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். நல்லா சூப்பராக அடியெல்லாம் பிடிக்கல, நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருந்தது. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.